வீட்டு சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கும் எக்ஸ்பர்ட்ஸ் ஆலோசனைகளுக்கும் எங்கள் கமெண்ட்ஸ் பாக்ஸை அணுகவும். மற்றும் வீடு கட்டுமான சம்பந்தப்பட்ட அப்டேட்ஸ்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றும் பெல் ஐக்கனில் கிளிக் செய்யவும். வாருங்கள், டிராயிங் ரூமை எப்படி அழகாக்க வேண்டும் என்று பார்க்கலாம். பாத் கர்கியில் ஒவ்வொரு வீட்டின் முக்கியமான பகுதி டிராயிங் ரூம் தான். இதுதான் உங்கள் விருந்தாளிகளை மகிழ்ச்சியாக வைக்கிறது. இங்குதான் உங்கள் குடும்பத்தினருடன் அதிக நேரம் செலவிடுகிறீர்கள். அதனால்தான் இந்த அறையை அழகாக்குவது மிகவும் அவசியம். இதை செய்யும் முன்பு அந்த இடத்தின் அளவையும் வரைபடத்தையும் நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு ஏற்றவாறு நீங்கள் சரியான ஃபர்னிச்சரை தேர்வு செய்யலாம். பிறகு நீங்கள் இடத்தை எவ்வாறு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதை செய்த பிறகு உங்கள் அறைக்கு எந்த மாதிரியான ஸ்டைல் வேண்டும் என்பதை தீர்மானிக்கலாம். பிறகு உங்களுக்கு விருப்பமான வண்ணங்களை தேர்வு செய்யலாம். அதற்கு ஏற்றபடி ஃபர்னிச்சரை வாங்கவும். டிராயிங் ரூமில் இருக்கும் மிக முக்கியமான ஃபர்னிச்சர் சோஃபா. ஏனென்றால் இதை முடிவு செய்த பிறகு மற்ற ஃபர்னிச்சர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பது தெரியும். கடைசியில் அறையின் அழகை மேம்படுத்த உங்கள் விருப்பத்தின்படி அலங்கார பொருட்களை தேர்வு செய்து சுவர்களை அலங்கரிக்கவும். இதோ உங்கள் டிராயிங் ரூம் அழகாகிவிட்டது. வீடு பற்றிய மேலும் வீடியோஸை பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள். பார்த்து கொண்டிருங்கள் பாத் கர்கி. வழங்குவோர் அல்ட்ராடெக்.